இந்த காணொளியில் எண் வரிசை கணக்கு ஒன்று பார்ப்போம். எண் வரிசையில் 3 எண்கள் உள்ளன. இங்கே எண் A உள்ளது, எண் C உள்ளது, அடுத்து எண் B உள்ளது. அதன் பிறகு நம்மிடம் இருப்பது 4 சமமில்லா அளவுகள். 4 சமமின்மைகளுக்கான முழு மதிப்பும் இங்கே இருக்கும். நமக்கு வேண்டியது என்னவென்றால் இதில் எது சரியானது என பார்க்க வேண்டும். A, B, C மூன்றும் எண் வரிசையில் உள்ளது என்று கொடுக்கப்பட்டுள்ளது. பழைய முறையை நினைவில் வைத்திருந்தால் நீங்களே முயற்சித்து பார்க்கலாம். இந்த முதல் கணக்கை பார்க்கலாம். ஏவின் மதிப்பு பியை காட்டிலும் குறைவு. நாம் ஏ மற்றும் பியை பார்த்தால் ஏ என்பது எண் வரிசையில் பியின் வலது பக்கம் உள்ளது. எனவே இது சரி என்று நமக்கு தெரியும். மேலும் ஏ என்பது எதிர்மம் என்றும் தெரியும். இது பூஜ்ஜியத்தின் இடது பக்கம் உள்ளது. பி என்பது நேர்மம். ஒன்று எதிர்மம், மற்றொன்று நேர்மம். எதிர்ம எண் என்பது கண்டிப்பாக நேர்மத்தை விட குறைவானது. ஆனால் அதைவிட சுலபமானது ஏ என்பது எண் வரிசையில் பியின் இடப்பக்கம் இருக்கும். எண் வரிசையில் ஒரு எண்ணின் இடப்பக்கம் இருந்தால் அது கண்டிப்பாக குறைவானது. ஏனென்றால் எண் வரிசை அவ்வாறுதான் உருவாக்கப்பட்டுள்ளது. இடது பக்கம் துவங்கி வலப்புறம் நோக்கி அதிகரித்து செல்லும். அடுத்து நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது முழு ஏவின் மதிப்பானது பியின் முழு மதிப்பை காட்டிலும் அதிகம். இவைகள் எண் வரிசையில் எங்கு உள்ளன என்று சிந்திக்கலாம். ஏ என்பது பூஜ்ஜியத்தின் இடது பக்கம் 3 கோடுகள் தள்ளி இருக்கும். அதுதான் ஏ. ஆக ஏ என்பதன் முழு மதிப்பு என்ன? ஏ என்பதன் முழு மதிப்பு பூஜ்ஜியத்திலிருந்து ஏவின் தூரம். ஆக பூஜ்ஜியத்திலிருந்து ஏவின் தூரம் 1, 2, 3 கோடுகள். எனவே ஏவின் முழு மதிப்பு என்பது நேர்ம திசையில் அதே அளவை குறிக்கும். எனவே நாம் குறித்திருக்கும் சி என்பதும் ஏவின் முழு மதிப்பையே குறிக்கும்.
இதுவும் ஏவின் முழு மதிப்புதான். ஏவின் முழு மதிப்பு ஏ என்பது பூஜ்ஜியத்தின் இடது பக்கத்தில் மூன்றாவது. ஏவின் முழு மதிப்பு என்பது 3 இடம் வலதில் இருக்கும். இது பூஜ்ஜியத்திலிருந்து 3 இடங்கள் தள்ளி இருக்கும். ஆக இதனை இங்கு வைக்கலாம். ஆக ஏவின் முழு மதிப்பு பியின் முழு மதிப்பை விட பெரியதா அல்லது பியின் முழு மதிப்பு என்ன? பி என்பது பூஜ்ஜியத்திற்கு வலது பக்கத்தில் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 இடங்கள் தள்ளி உள்ளது. எனவே பியின் முழு மதிப்பு 8வது கோடு. ஏனெனில் இது வலது பக்கம் 8 இடம் தள்ளி உள்ளது. இதுதான் பிவின் முழு மதிப்பு. இது நாம் தெரிந்து கொண்ட முழு மதிப்பிற்கு இணையாக உள்ளது. நேர்ம எண்ணின் முழு மதிப்பு என்பது அதே எண்தான். எதிர்ம எண்ணின் முழு மதிப்பு என்பது அந்த எண்ணின் எதிர்ம எண். 0 என்பதன் முழு மதிப்பு 0தான். ஏவின் முழு மதிப்பு பியின் முழு மதிப்பை விட பெரியதா? இல்லை. ஏவின் முழு மதிப்பு பியை விட எண் வரிசையில் இடது பக்கம் உள்ளது. இது பியின் முழு மதிப்பை விட குறைவானது. ஆக இது சரியில்லை. சரி, அடுத்த கூற்று. ஏவின் முழு மதிப்பு சியின் மதிப்பை விட குறைவானது. ஏயின் முழு மதிப்பும் சியும் ஒன்றுதான் என்பது நமக்கு தெரியும். ஆக சியின் முழு மதிப்பு என்ன? நேர்ம எண்ணின் முழு மதிப்பு அதே எண்தான். ஆக இந்த புள்ளியும் சியின் முழு மதிப்புதான். ஆக சியின் மதிப்பும் ஏயின் மதிப்பும் ஒன்று. எனவே இது குறைவல்ல. இதனை நீக்கிவிடலாம். ஏயின் முழு மதிப்பும் சியின் முழு மதிப்பும் சமம். இது சரியாக இருக்கும். கடைசி கணக்கு. ஏயின் மதிப்பு சியின் மதிப்பை காட்டிலும் குறைவு. மீண்டும் ஏ என்பது சியின் இடது பக்கம் உள்ளது. இது சரியே, ஏனெனில் நமது எண் வரிசை அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு எண் மற்றொன்றின் இடது பக்கம் இருந்தால் இது மற்ற எண்ணை விட குறைவானது. எனவே சியின் மதிப்பை காட்டிலும் ஏயின் மதிப்பு குறைவு என்பது சரியே. அவ்வளவுதான், நாம் முடித்துவிட்டோம்.